ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி 28-11-2024. பாபா சொல்றாரு, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஒரு தந்தை கூறுவதை மட்டும்தான் கேட்கணும். கேட்டு மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். கேள்வி: மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன புரிய வைத்து இருக்கின்றார்? பதில்: ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் சகோதரர்கள் என பாபா புரிய வைத்து இருக்கின்றார். நீங்கள் ஒரு பாபாவினுடைய நினைவில் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை நீங்க எல்லோருக்கும் சொல்லுகின்றார் பாபா. ஏனென்றால் நீங்கள் முழு உலகத்தில் இருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் தான் இந்த சேவைக்கு நிமித்தமாக இருக்கின்றீர்கள். ஸோ அதனால் மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக பாபா நமக்கு என்னென்ன விஷயங்களை புரிய வைத்திருக்கிறாரு? ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் சகோதரர்கள், மேலும் ஒரு பாபாவினுடைய நினைவில் இருக்கணும். இந்த விஷயத்தை நம்ம எல்லோருக்கும் சொல்லணும், புரிய வைக்கணுன்றார் பாபா. ஓம் சாந்தி. பொதுவாக நீங்கள் ஓம் சாந்தி என்று ஏன் கூறுகின்றீர்கள்? இது உங்களுடைய அறிமுகத்தை கொடுப்பதென்றார் பாபா. அதாவது நாம யாரு, மற்ற நம்முடைய சுய தர்மம் என்ன, இது போன்ற அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த ஓம் சாந்தி என்று சொல்லக்கூடிய விஷயம். அப்ப நீங்க ஏன் ஓம் சாந்தி என்று கூறுகின்றீர்கள்? இது உங்களுடைய அறிமுகத்தை கொடுப்பது. அதான் நான் ஆத்மா, என்னுடைய சுய தர்மம் அமைதி. நாம் ஆத்மாக்கள் பரம்பிதா பரமாத்மாவினுடைய வாரிசு. அவர்களோ ஆத்மாவே பரமாத்மா என கூறுகின்றார்கள். முதன் முதலில் ஞானம், பிறகு பக்தி என பாபா புரிய வைக்கின்றார். ஸோ முதல்ல பக்தி, பிறகு ஞானம் என்பது அல்ல. முதல்ல ஞானம் பகல், பிறகு பக்தி இரவு. அரைக்கல்ப பகல், அரைக்கல்பம் இரவு. பிறகு பகல் எப்பொழுது வந்தது? பக்தியின் மீது வைராகியம் ஏற்படும் போது வருகிறது என்றார் பாபா. இது உங்களுடைய புத்தியில் இருக்கணும். ஞானம் மற்றும் விஞ்ஞானம் இருக்கின்றது அல்லவா? இப்ப பாபா உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் ஞானத்திலிருந்து விடுபட்டு விஞ்ஞானமாகிய தன்னுடைய வீடாகிய சாந்தி தாமத்திற்கு செல்வோம் என நீங்கள் அறிகின்றீர்கள். அதை ஞானம் என்றோ பக்தி என்றோ சொல்ல முடியாது என்றார். அதற்கு விஞ்ஞானம் என்று பேரு. விஞ்ஞானம் என்று பாபா எதுக்கு சொல்றாரு? நம்மளுடைய வீடாகிய சாந்தி தாமத்திற்கு நாம் செல்வது. ஏன்னா சாந்தாம் போயிட்டு நம்ம அமைதி அடைஞ்சிரும் இல்லையா? அப்ப அந்த அமைதி நிலைக்கு நாம் செல்கின்றோம். சப்தத்தை கடந்து நம்ம அமைதி நிலைக்கு செல்கின்றோம் அல்லவா? அந்த நிலைக்கு பாபா என்ன சொல்றாரு? விஞ்ஞானம் என்று கூறுகிறார். ஞானத்தை கடந்து சாந்தி தாமத்திற்கு நீங்கள் சென்று விடுகின்றீர்கள்.
இந்த ஞானம் அனைத்தும் புத்தியில் இருக்கணுன்றார். பாபா எங்கே செல்வதற்காக ஞானத்தை கொடுக்கிறாரு? எதிர்கால புது உலகத்திற்காக கொடுக்கின்றார். புது உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் முதலில் நிச்சயமாக நம்முடைய வீட்டிற்கு செல்வோம், முக்தி தாமத்திற்கு போக வேண்டும். ஆன்மீக குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஆன்மீக தந்தை வேண்டும். ஆன்மீக தந்தை ஒருவரே ஆவார். அவரே வந்து ஞானத்தை கொடுக்கிறாரு. நானும் இயற்கையினுடைய ஆதாரத்தை எடுக்க வேண்டியிருக்கின்றார் பாபா. நான் கூட சரீரத்தை எடுக்க வேண்டியிருக்கின்றார். தன்னை ஆத்மா என உணருங்கள், தந்தை நினைவு செய்யுங்க. ஏன்னா அவரே பதித்த பாவனர். புத்தி அங்கே சென்று விடுகிறது. குழந்தைகளுக்கு புரிய வைப்பதனால புரிந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் முதலில் முட்டாளாக இருந்தார்கள். பக்தி மார்க்கத்தில் புரிந்து கொள்ளாமல் ராவனுடைய தொடர்பில் வந்ததால் என்ன செய்கிறார்கள் பாருங்க, எப்படி சீச்சியாக ஆகிவிட்டார்கள் என்றார். மது அருந்துவதால் எப்படி மாறுகிறார்கள்? மது அழுக்கை இன்னும் பரப்புகிறது என்றார். எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம் சொத்து அடைய வேண்டும் என்பது குழந்தைகளுடைய புத்தியில் இருக்கு. ஆகையினால் தெய்வீக குணங்களையும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். கிருஷ்ணனின் தெய்வீக குணங்களுக்கு எவ்வளவு மகிமைகள் இருக்கின்றது. வைகுண்டத்திற்கே அதிபதி எவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றார். இப்போது கிருஷ்ணருடைய ராஜ வம்சம் என்று கூற முடியாது. விஷ்ணு அல்லது லட்சுமி நாராயணருடைய வம்சம் என்றுதான் கூறுவார்கள். எவரிடம் ஞானம் இருக்கிறதோ அவர்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக, தனக்கு சமமாக மாற்றுவதற்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நாம் எத்தனை பேருக்கு ஞானத்தை கூறினோம் என தன்னையே நீங்கள் சோதித்து பாருங்கள். சிலருக்கு உடனடியாக ஞானத்தினுடைய அம்பு பாய்கிறது. பீஷ்ம பிதாமகர் போன்றோர் கூட எங்களுக்கு குமாரிகள் ஞான அம்பை செலுத்தினார்கள் என கூறுகின்றார்கள் அல்லவா, கூறினார்கள் அல்லவா? அதை பெரிய பெரிய பண்டிதர்கள் வித்வான்கள் கூட இன்னார் வந்து எனக்கு ஞானத்தை கொடுத்தாங்க பிரம்மா குமாரிகள் என்று சொல்கின்றார்கள் அல்லவா என்றார். இவர்கள் அனைவரும் தூய்மையான குமார் குமாரிகள், அதாவது குழந்தைகள் ஆவார்கள். நீங்கள் அனைவரும் குழந்தைகள். ஆகவே நாங்கள் பிரம்மாவின் குழந்தைகள், குமார் குமாரிகள், சகோதரன் சகோதரிகள் என நீங்கள் கூறுகின்றீர்கள். இது தூய்மையான உறவு ஆகும். இருப்பினும் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் பாபா தத்தெடுத்திருக்கின்றார். சிவபாபா பிரஜாபிதா பிரம்மா மூலமாக தத்தெடுத்திருக்கின்றார். உண்மையில தத்தெடுக்கப்பட்ட என்ற வார்த்தை கூட கூற முடியாது. ஏன்னா சிவபாபாவின் குழந்தைகள் தானே நீங்கள் என்றார். அனைவரும் சிவபாபா சிவபாபா வாருங்கள் என்று என்னை அழைக்கின்றார்கள். ஆனால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. அனைத்து ஆத்மாக்களும் சரீரத்தை எடுத்து நடித்து கொண்டிருக்கின்றன. சிவபாபா கூட சரீரத்தின் மூலமாக நடிப்பார் அல்லவா? சிவபாபாவுக்கும் சரீரம் வேணும் இல்லையான்றார். சிவபாபா நடிக்கவே இல்லை என்றால் அவர் எதற்குமே பயனில்லை என்று ஆகிறதல்லவா? மதிப்பும் இல்லை. முழு உலகத்தையும் சத்கதி அடைய வைக்கும் பொழுதுதான் அவருக்கு மதிப்பு என்பது ஏற்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் அவருடைய புகழை பாடுகிறார்கள். சத்கதி அடைந்த பிறகு பாபாவை நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் காட்ஃபாதர் என்று கூறும்பொழுது டீச்சர் மறைந்து போகிறது என்றார். பரம்பிதா பரமாத்மா தூய்மையாக ஆக்கக்கூடியவர் என்று மட்டும் கூறுகிறார்கள். சத்கதி அளிப்பவர் என்று கூறுவது இல்லை. அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல் ஒருவரே என பாடியிருக்கின்றார்கள். ஆனால் பொருள் புரியாமல் கூறிவிட்டார்கள் என்றார். இப்ப நீங்கள் எதை கூறினாலும் அர்த்தத்துடன் கூறுகின்றீர்கள். பக்தி என்பது இரவு, அது வேறு. ஞானம் என்பது பகல், அது வேறு என நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். பகலுக்கு என்று நேரம் இருக்கு, பக்திக்கு என்று நேரம் இருக்கு. இது எல்லையற்ற விஷயம். குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லையற்ற ஞானம் கிடைத்திருக்கு. அரைக்கல்பம் பகல், அரைக்கல்பம் இரவு. நான் இரவை பகலாக மாற்றுவதற்காக வருகிறேன் என பாபா கூறுகின்றார். அரைக்கல்பமாக ராவனுடைய ராஜ்யம், அதில் பல்வேறு விதமாக துக்கங்கள் இருக்கின்றது என உங்களுக்கு தெரிகின்றார். மீண்டும் பாபா புது உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார் என்றால் அதில் சுகமே சுகம். இது சுகம் மற்றும் துக்கத்தினுடைய விளையாட்டு என கூறப்படுகிறது. சுகம் என்றால் ராம், துக்கம் என்றால் ராவணன். ராவணனை மீண்டும் வெற்றி அடைந்து விட்டால் ராமராஜ்யம் வருகிறது. பிறகு அரை கல்பத்திற்கு பிறகு ராவணன் ராமராஜ்யத்தை வெற்றி அடைந்து ஆட்சி செய்கின்றான். இப்பொழுது மாயை வெற்றி அடைகின்றீர்கள். ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் புரியும்படி நீங்கள் கூறுகின்றீர்கள் என்றார். இது உங்களுடைய ஈஸ்வரிய மொழியாகும். இதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஈஸ்வர் எப்படி பேசுகின்றார்? இது காட்ஃபாதரனுடைய மொழி. இப்ப பாபா தன்னுடைய அறிமுகத்தையும் கொடுக்கிறாரு. மேலும் சிருஷ்டி சக்கரத்தினுடைய ஞானத்தையும் தருகிறார். இந்த ஞானத்தை அடைவதால் நாம் சக்கரவர்த்தி ராஜா ஆகின்றோம். சுய தரிசன சக்கரம் அல்லவா? நினைவு செய்வதால் நம்முடைய பாவங்கள் அழிந்து போகும். இது உங்களுடைய நினைவினுடைய அகிம்சை சக்கரம் என்றார் பாபா. இது உங்களின் நினைவின் அகிம்சை சக்கரம். அது தலையை வெட்டக்கூடிய இம்சையினுடைய சக்கரம். அந்த அறியாமை மனிதர்கள் ஒருவருக்கொருவர் தலையை வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இந்த சுய தரிசன சக்கரத்தை அறிந்து கொள்வதால் சக்கரவர்த்தி பதவியை பெறுகின்றீர்கள். காமம் மிகப்பெரிய எதிரி. இதன் மூலம் முதல் இடை கடை துக்கம் கிடைக்கின்றது. அது துக்கத்தினுடைய சக்கரமாகும். இந்த சக்கரத்தின் ஞானத்தை பாபா உங்களுக்கு புரிய வைக்கின்றார். சுய தரிசன சக்கரதாரி ஆக்கி விடுகின்றார் அல்லவா? சாஸ்திரங்களில் எத்தனை கதைகளை எழுதியிருக்கின்றார்கள். இப்ப நீங்கள் அதை அனைத்தையும் மறக்க வேண்டும். ஒரு தந்தையை மட்டும் நினையுங்க. ஏன்னா ஒரு தந்தையிடமிருந்து சொர்க்கத்தினுடைய ஆஸ்தி அடையலாம்.
தந்தையை நினைக்க வேண்டும், மேலும் ஆஸ்தி அடைய வேண்டும். எவ்வளவு எளிதாக இருக்கின்றார். எல்லையற்ற அப்பா புது உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார் என்றால் சொத்து அடைவதற்காகத்தான் நீங்கள் நினைவு செய்கின்றீர்கள். இதுவே மன்மனாபவ மத்தியாஜி பவன்றார் பாபா. அதாவது அப்பா மற்றும் சொத்தை நினைவு செய்யும் பொழுது, அது ஆஸ்தி நினைவு செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு குஷியினுடைய அளவு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் தான் பாரதவாசி சூரிய வம்சத்தினராக இருந்தோம். பிறகு சந்திர வம்சம், வைசிய வம்சம், இப்படியே ஜென்மம் எடுத்து எடுத்து கீழே விழுந்திருக்கிறோன்றார் பாபா. பாரதவாசிகளாகிய நாம் தேவி தேவதைகளாக இருந்தோம், நாமே விழுந்திருக்கிறோம். இப்போ உங்களுக்கு அனைத்தும் தெரிந்திருக்கு. வாம மார்க்கத்தில் சென்றதால் எவ்வளவு மோசமாக மாறியிருக்கின்றோம். கோவில்களில் கூட மோசமான சீச்சி சித்திரங்களை உருவாக்கியிருக்கின்றார்கள். முன்பு கடிகாரங்களை கூட இப்படிப்பட்ட படங்களுடன் உருவாக்கினர். நாம் எவ்வளவு மலர்களாக இருந்தோன்றார் பாபா. நாமே பிறவி எடுத்து எடுத்து எவ்வளவு மோசமாக ஆகியிருக்கின்றோம் என இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இவர்கள் சத்தியுகத்தினுடைய அதிபதி என்றால் தெய்வீக குணங்களின் மனிதர்களாக இருந்தனர். இப்பொழுது அசுர குணங்கள் உடையவர்களாக மாறியிருக்கிறார்கள். வேறு எந்த வித்தியாசமும் இல்லைன்றார் பாபா. வாளுடைய அல்லது தும்பிக்கையுடைய மனிதர்கள் கிடையாது. தேவதைகளின் அடையாளங்கள் மட்டும் இருக்கு, மற்றபடி சொர்க்கம் மறைந்து போய்விட்டது என்றார். இந்த சித்திரங்கள் மட்டும் அடையாளமாக இருக்கிறது. சந்திரவம்சத்தினருடைய அடையாளங்களும் இருக்கு. இப்போ நீங்கள் மாயை வெற்றி அடைவதற்காக யுத்தம் செய்கிறீங்க. யுத்தம் செய்து செய்து தோல்வி அடைகின்றார்கள் என்றால் அவர்களுடைய அடையாளம் வில்லும் அம்புன்றார் பாபா. ஏன்னா தோல்வி அடையக்கூடியவர்கள் சந்திரவம்சத்திற்கு செல்கின்றார்கள் அல்லவா? அதுதான் சித்திரங்களில் பார்த்தீங்கன்னா யுத்தம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை அம்பு வில்ல காண்பித்திருக்கிறார் என்றார் பாபா. அதாவது யார் யுத்தம் செய்து, யாருடன் மாயையுடன் யுத்தம் செய்து செய்து தோல்வி அடைகின்றார்கள் என்றால் அவங்களுடைய அடையாளம் வில்லும் அம்புன்றார். பாரதவாசிகள் உண்மையில் தேவி தேவதா குலத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்றால் எந்த குலம் என கணக்கிடுவது? ஆனால் பாரதவாசிகளுக்கு தன்னுடைய குலத்தை பற்றி தெரியாத காரணத்தினால ஹிந்து என கூறுகின்றார்கள். பாரதத்தில் அனைவரும் தேவதா குலத்தினர் தான். அதை எல்லையற்ற அப்பா ஸ்தாபனை செய்கிறார். பாரதத்துடைய சாஸ்திரம் கூட ஒண்ணுதான்றார் பாபா. தேவதா வம்சம் ஸ்தாபனை ஆகிறது, பிறகு அதில் விதவிதமாக கிளைகள் உருவாகின்றன. பாபா தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். அடித்தளம் தேவி தேவதா தர்மம் தான். பாரதத்தினுடைய எல்லை ஒன்றுதான், வேறு எந்த தர்மத்தினரும் கிடையாதுன்றார். இவர்கள் உண்மையான தேவதா தர்மத்தினர். பிறகு அவர்களிடமிருந்து மற்ற தர்மங்கள் நாடகத்தின்படி உருவாகி இருக்கின்றன. பாரதத்தினுடைய உண்மையான தர்மம் என்ன? தேவதா தர்மம். அதை தோற்றுவிக்கக்கூடியவர் தந்தையாவார். பிறகு புது புது இலைகள் தோன்றுகின்றன.
அதாவது மற்ற தர்மங்கள் தோன்றுகின்றன என்றார். இது அனைத்தும் ஈஸ்வரிய மரமாகும். நான் இந்த மரத்தினுடைய விதை வடிவமாக இருக்கின்றேன். இது அடித்தளமாக, பிறகு அதிலிருந்து கிளைகள் தோன்றுகின்றன. முக்கியமான விஷயம், நாம் அனைவரும் ஆத்மாக்கள் சகோதரர்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருவரே. இப்பொழுது இந்த கண்களினால் நீங்கள் எவற்றை பார்க்கின்றீர்களோ அவற்றை மறக்க வேண்டும் என பாபா கூறுகிறார். இது எல்லையற்ற வைராகியமாகும். அவர்களுடையது எல்லைக்குட்பட்டது. வீடு வாசல் மீது மட்டும் வைராகியம் வருகிறது. உங்களுக்கோ முழு உலகத்தின் மீது வைராகியம் வருகின்றார். பக்திக்கு பிறகு பழைய உலகத்தின் மீது வைராகியம். பிறகு நாம் புது உலகத்திற்கு சாந்திதாம் வழியாக செல்வோம். இந்த பழைய உலகம் எரிய போகிறது என பாபா சொல்கின்றார். இப்ப இந்த பழைய உலகத்தில் மனதை நீங்கள் ஈடுபடுத்த வேண்டாம். தகுதி அடையும் வரை இங்கேதான் இருக்க வேண்டும். கணக்கு வழக்கு அனைத்தையும் முடிக்கணுன்றார். முதலில் சுகம் கிடைக்கிறது, பிறகு துக்கம். புது புது ஆத்மாக்கள் யார் முதலில் மேலிருந்து வந்தாலும், அதாவது கிறிஸ்துவனுடைய ஆத்மா வருகிறது என்றால் முதலில் அவர்களுக்கு துக்கம் ஏற்படாது என்றார். முதல்ல விளையாட்டுல நாடகத்துல வந்து சுகம், பிறகுதான் துக்கம்ன்றார். புத்தம் புதிதாக வரக்கூடியவர்கள் சதோ பிரதானமாக இருக்கின்றார்கள். உங்களுக்கு சுகத்தினுடைய அளவு அதிகமாக இருப்பது போல அவர்கள் அனைவருக்கும் துக்கத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கின்றார். இது அனைத்தும் புத்தியினால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பல பிறவியின் கடைசியில், அதாவது தமோ பிரதானமான உடலில் நுழைகின்றேன். பிறகு அவர்தான் முதல் எண்ணில் போகணுன்றார். யார் உடம்புல நான் வரணும் அவர்தான் முதல் எண்ணில் போக வேண்டும். முதலிலிருந்து கடைசி, கடைசியிலிருந்து முதல், இதையும் புரிய வைக்க வேண்டியிருக்கின்றார். முதலில் வருபவருக்கு பின்னர் யார்? மம்மா. அவர்களுடைய நடிப்பும் வேண்டும். அவர் பலருக்கு கற்பித்திருக்கின்றார். பிறகு குழந்தைகளாக உங்களுக்குள்ள வரிசை கிரமம் இருக்கின்றார். பலருக்கு பாடம் சொல்லி தருகிறீர்கள், படிக்க வைக்கின்றீர்கள். படிப்பவர்களில் கூட சிலர் உங்களை விட முன்னேறி செல்கிறார்கள். ஒவ்வொருவரையும் பார்க்க வேண்டியிருக்கின்றார். அனைவருடைய நடத்தை தெரிகிறது அல்லவா? ஒரு சிலரை மாயா ஒரேடியாக அழித்துவிடும் அளவிற்கு மூக்கை பிடித்து விடுகிறது என்றார். விகாரங்களிலிருந்து விழுந்து விடுகிறார்கள், விகாரங்களில் விழுந்து விடுகிறார்கள். இன்னும் செல்ல செல்ல நீங்கள் பலருடையதை கேட்பீர்கள், அதிசயப்படுவீர்கள் என்றார். இவர்கள் எங்களுக்கு ஞானத்தை கொடுத்தனர், பிறகு எப்படி ஆகிவிட்டார்கள்? எங்களை தூய்மையாகுங்கள் என கூறினர். அவர்கள் எவ்வளவு மோசமாக ஆகிவிட்டனர். நிச்சயம் நினைப்பார்கள் இல்லையா? மிகவும் மோசமாகி விடுகின்றனர் என்றார். மிகவும் பெரிய பெரிய நல்ல மகாரதிகளை கூட மாயா வேகமாக நசுக்குகின்றது. நீங்கள் மாயை மிதித்து வெற்றி அடைகின்றீர்கள், மாயை அவ்வாறு செய்கிறது என்றார். பாபா இவர் நல்ல நல்ல ரமணீகரமான அழகான பேரலை வைத்தார். ஆனால் அந்தோ பரிதாபம், மாயனுடைய வேலைதான் என்றார். முதலில் ஆச்சரியத்துடன் கேட்டனர், பிறகு கூறினர், பிறகு ஓடியும் விட்டனர் என்றார். ஆச்சரியத்தோடு கேட்டாங்க, மற்றவங்களுக்கு சொன்னாங்க, பிறகு பாபா விட்டுட்டே ஓடி போயிட்டாங்க, விழுந்து விட்டனர். மாயை எவ்வளவு வலிமையா இருக்கின்றார். ஆகவே குழந்தைகள் மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். யுத்த மைதானம் அல்லவா? மாயாவுடன் நீங்கள் எவ்வளோ பெரிய யுத்தம் செய்கின்றீர்கள் என்றார்.
நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இங்கேயே அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்துவிட்டு அரை கல்பத்திற்கான சுகத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். இந்த பழைய உலகத்தின் மீது மனதை ஈடுபடுத்தக்கூடாது. இந்த கண்களுக்கு தென்படக்கூடியவைகள் அனைத்தையும் மறக்கணுன்றார். மாயா மிகவும் பலசாலி, அதனிடம் எச்சரிக்கையா இருக்கணும். படிப்புல வேகமாக முன்னேறி போகணுன்றார். ஒரு பாபா என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் கேட்கணும். அவரிடம் கேட்டவைகளை பிறருக்கும் சொல்ல வேண்டும். வரதானம், எல்லையற்ற பார்வை, உள் உணர்வு மற்றும் மனோநிலை மூலமாக அனைவருக்கும் அன்பானவராக டபுள் லைட் பரிஸ்தாக. பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்கிறாரு? அனைவருக்கும் அன்பானவராக டபுள் லைட் பரிஸ்தாக. பரிஸ்தா அனைவருக்கும் மிகவும் பிரியமானவர். ஏனென்றால் பரிஸ்தா என்பவர் ஓரிருவருக்கும் மட்டுமல்லாது அனைவருக்கும் சொந்தமானவர் என்றார். எல்லையில்லாத பார்வை, உள் உணர்வை, மனோநிலை உள்ளவர். அனைத்து ஆத்மாக்களுக்கும் பரமாத்மாவினுடைய செய்தி தரக்கூடிய வாகனமானவர். பரிஸ்தா என்றாலே டபுள் லைட் என்றார் பாபா. எல்லோருடைய உறவையும் ஒரு தந்தையுடன் இணைக்கக்கூடியவர். தேக மற்றும் தேக உறவுகளிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர். தன்னையும் பிறரையும் தன்னுடைய நடத்தை மற்றும் முகத்தின் மூலமாக பாப் சமானமாக மாற்றக்கூடியவர். அனைவருக்கும் கல்யாணக்காரி. அவ்வாறான பரிஸ்தாவே அனைவருக்கும் பிரியமானவர் என்றார் பாபா. ஸோ அதனால் நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய உள் உணர்வு, மனோநிலை இதெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கணுன்றாரு? எல்லையற்றதாக இருக்கணும். எல்லோருக்கும் நீங்கள் பிரியமானவராக இருக்கணும். அப்படிப்பட்ட பரிஸ்தாவாக நீங்கள் ஆகணும் அப்படின்றார். ஸ்லோகனில் பாபா என்ன சொல்றாருன்னா, எப்பொழுது உங்களுடைய முகத்தின் மூலம் தந்தையினுடைய செயல் தென்படுகிறதோ அப்பொழுது முடிவு நிகழுன்றார். ஓம் சாந்தி.